குழந்தைங்களால ஒழுங்கா படிக்க முடியல, சரிவர படிப்பு அவங்களுக்கு ஏற மாட்டேங்குது, அவங்க கிளாஸ்லயே கம்மி ரேங்க் தான் வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நமக்கு புரியறதுக்கு குழந்தைங்க கொஞ்சம் பெரிய கிளாஸ் போன பிறகுதான் தெரியும். ஆனா அப்ப தெரிஞ்சு யூஸே கிடையாது. இதை எவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்கிறோமோ, டிஸ்லெக்சியா படிக்கிறதுல அவங்களுக்கு டிஃபிகல்ட்டி இருக்கு, வாசிக்கிறதுலயும் எழுதுறதுலயும் ப்ராப்ளம் இருக்குங்கிறத எவ்வளவு சீக்கிரம் நம்ம முன்னாடி கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரம் முயற்சி பண்ணி அவ்வளவு சீக்கிரம் பயிற்சி பண்ணி குழந்தைங்களை நார்மல் நிலைக்கு கொண்டு வரலாம். இதை எப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்கூல் சேர்த்துறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா கூட இவங்களுக்கு பாத்தீங்கன்னா பேச்சு டிலேடா வரும். அப்படி பேசியிருந்தா கூட ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான் பேசுவாங்க, ஒரு சில வார்த்தைகளை அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. நர்சரி ரைம்ஸ், பாப்பா பாட்டு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இங்கிலீஷ் ரைம்ஸ்னாலும் சரி தமிழ் ரைம்ஸ்னாலும் சரி, நிறைய குழந்தைங்க அனாயாசமா அப்படியே பாடுவாங்க, பேசுவாங்க. ஆனா இந்த குழந்தைங்களால அந்த ரைம்ஸ் பாடுறதே ஒரு பெரிய டாஸ்கா இருக்கும், பெரிய கஷ்டமா இருக்கும். ரைம்ஸ் பாடக்கூட மாட்டாங்க. ரைமிங் வேர்ட்ஸ்னு சொல்லி தருவாங்க இல்லையா, கேட்டு, பேட்டு, சாட்டு, இந்த மாதிரி மேட்டு, இதெல்லாமே ரிப்பீட்டடா அவங்களால சொல்ல முடியாது, திணறுவாங்க. ப்ரொனவுன்சியேஷன் வரவே வராது, கரெக்டா வார்த்தைகளை உச்சரிக்க மாட்டாங்க. ஒரு சில வார்த்தை எழுத்துக்கள் அவங்களுக்கு வரவே வராது. ழ, ச, தா இது வராது. நாக்க மடிச்சு பேசுறத அவங்க யூஸே பண்ண மாட்டாங்க. ஸோ எப்ப சொன்னாலும் அந்த வார்த்தையை தப்பாவே பேசுவாங்க. ஹெலிகாப்டரை எக்லியாப்டர் அப்படி சொல்லுவாங்க. அகாடமின்னு சொன்னோம்னா அடாகமி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு எழுத்தை எவ்வளவு தடவை நீங்க திருப்பி சொன்னாலும் அந்த தப்பை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அந்த வார்த்தையில. தமிழ் மாதங்கள் எத்தனைன்னு சொன்னா நமக்கால கோர்வையா ஒரு ஆறு ஏழு மாதங்களாவது வரிசையா சொல்ல முடியும் அந்த வயசுல. ஆனா இந்த குழந்தைங்களால அதை சொல்ல முடியாது. சீக்வென்ஸை அவங்களால ஞாபகப்படுத்த முடியாது. வார நாட்கள் ஏழு அதெல்லாம் சொல்லு அப்படின்னு சொன்னோம்னு வைங்களேன், அவங்களால அதை கோர்வையா கரெக்டா அந்த சீக்வென்ஸை ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன்னு சொல்லாம ஞாயிறுக்கு அப்புறம் அப்படியே யோசிச்சுக்கிட்டே வியாழக்கிழமைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சீக்வென்ஸ் ஆர்டர் மறந்து போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு டிஸ்லெக்சியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சின்ன சின்ன வார்த்தைகள், சின்ன சின்ன கமாண்ட், அதை பண்ணிட்டு வா இதை பண்ணிட்டு வானா மறந்து எதையா விட்டுட்டு வருவாங்க. லெட்டரை அந்த சவுண்டோட நாம ரிலேட் பண்ணி படிக்கணும், பேசணும், அது அவங்களால முடியாது. அப்புறம் எப்ப பார்த்தாலும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்கும். டிக்டேஷன் வேர்ட்ஸ்னு எழுதி போறதுல எப்ப பார்த்தாலும் பிரச்சனை வருது. டிக்டேஷன் வேர்ட்ஸ்ல பத்துக்கு பத்து வாங்கினா உங்க குழந்தைக்கு டிஸ்லெக்சியா இல்ல, அது அஞ்சுக்கு கீழே தான் வாங்குறாங்கன்னா டிஸ்லெக்சியா வர வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கறத நாம முழிச்சுக்கணும். எப்பயுமே இதே மிஸ்டேக்ஸ் வருதா? டிக்கு பதிலா பி போடுறாங்க, பிக்கு பதிலா கியூ எழுதுறாங்க, சிக்கு பதிலா இ எழுதுறாங்க, மிரர் லெட்டர்ஸ் மாதிரி எழுதுறாங்க அப்படின்னாலும் எல்லா டைமும் அதை ரிப்பீட் பண்றாங்க அப்படின்னாலும் ஆக்சுவலி குழந்தைங்களுக்குலாம் உறக்க படிக்கிறது, ரீடிங் அலவுடு, சத்தமா படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே படிடா ரைம்ஸ் சொல்றேன்னா சத்தமா சொல்லும். ஆனா இந்த குழந்தைங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கம்மியா இருக்கிறனால சத்தமா புக்கை படிக்கிறதுக்கு தயங்குவாங்க. சத்தமா ஊர்பட்ட சத்தம் பேசுவாங்க, பாடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா புக் எடுத்து படிக்க சொன்னீங்கன்னா அப்படியே உள்ளுக்குள்ளார கூனி குறுகிக்குவாங்க. ஸோ இந்த தொந்தரவுகள் ஏதா இருந்தா கட்டாயம் பாருங்க.